வாழ்க வளமுடங்க. நான் ஒரு பதினஞ்சு பழம் எடுத்து வச்சுருக்கேன் ஊறுகாய் போட. இப்போ வந்து லெமன் ஊறுகாய் வந்து நான் ஏற்கனவே ஒரு லெமன் ஊறுகாய் நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ஊறுகாய் செஞ்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து பார்ட்டு டூங்க. இப்போ எப்படி போடலாம் நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி போடலாம். இப்போ எப்படி அரிஞ்சிக்கலாம் பாருங்கள். இதுமாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லைன்னா கண்ணாடி இது எடுத்துக்கோங்க, இல்லை ஜாடி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரிஞ்சிக்கோங்க. ஒரு பழத்தில் வந்து எட்டு பீஸு வர மாதிரி அரிஞ்சிக்கோங்க. இங்கே பாருங்க, சாறுலாம் வெளியே வராமல் மாதிரி நீங்கள் அரியணும். இது வெளியே வராது. இந்த பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் அரிஞ்சிக்கணும். அரிஞ்சு இதில் போட்டுருங்க. எல்லா பழத்தையும் நான் அரிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லா எலுமிச்சம்பழமும் அரிஞ்சு இதை பிடிச்சிட்டோங்க பாருங்கள். டப்பாவில் அரிஞ்சு பிடிக்க போகிறேன். இப்போது இதை வந்து மூணு நாளைக்கு உப்பை போட்டு குலுக்கி குலுக்கி வைக்கணுங்க. கை போடாமல் நம்ம அப்படியே மூடியை போட்டு குலுக்கி வைக்க வேண்டியதாங்க. மூணு நாளைக்கு வெயிலில். இப்போ அரிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த மாதிரி பீஸ் பீஸாக. இப்போ வந்து நான் உப்பு போட போகிறேன். என் கையால் ஒரு ரெண்டு புடி அளவுக்கு உப்பு போட போகிறேன். இந்த பாருங்கள், கரெக்டாக இருக்கும். நான் பதினஞ்சு எலுமிச்சம்பழத்துக்கு ரெண்டு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இந்த டப்பா மூடியை போட்டுட்டு இந்த மாதிரி குலுக்கி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், உப்பு எல்லா இடமும் படுற மாதிரி குலுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கை போட்டோ ஸ்பூன் போட்டோ கிண்டாதீங்க. இல்லைன்னா அந்த உள்ளே இருக்கிற வந்து சொ அந்த சொலையெல்லாம் வந்து வெளியே வந்துடும். அதனால் நீங்கள் வந்து இப்படி சும்மா குலுக்கி இப்படியே வெயிலில் வைக்க வேண்டியதான். இதை பாருங்க, மூணு நாளைக்கு குலுக்கி வெயிலில் வைங்க. நான் அப்புறமா வந்து மிளகாயை காய வச்சுட்டு நுணுக்கி போடுறது எப்படி போடலான்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மசாலா போடுறதை மட்டும். இப்போ வானல் வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு ஒரு நூறு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். இந்த ஊறுகாய் வந்து நான் மூணு நாள் ஊற வச்சு வச்சுருக்கேன் நல்லா. இந்த பாருங்க, இப்போ வந்து ஒரு ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிய விடுங்க. அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள். அடுப்பு வந்து சிம்முலேயே வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனு கடுகு, ஒரு ஸ்பூனு வெந்தயம் நான் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடி நுணுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சு.
ஒரு இப்போ சொல்லுங்கள்.
இந்த ஊறுகாயை வந்து கொட்டிடலாம். இதில் வந்து தண்ணிலாம் ஊற்றக்கூடாதுங்க. இதில் இருக்கிற உப்பு தண்ணியோடு அப்படியே கொட்டிட வேண்டியதான். இப்போ இந்த ஊறுகாய் பொடி கடுகும் வெந்தயமும் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கோம், அந்த பொடியை அதில் போட்டுடலாம். சிவப்பு மிளகாய் பொடிங்க ஒரு நூறு கிராம் போட்டுக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ போட்டு கிண்டிடலாம். இப்போ போட்டு நல்லா கிண்டிடலாம். நீங்கள் வந்து உப்பும் காரமும் டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து வேகமாக வச்சு கிண்டுனீங்கன்னு வச்சிங்களேன் கருப்பாயிடும் ஊறுகாய். அதனால் சிம்முலே வச்சு நல்லா இப்படி ஒரு கிளறு இப்படி ஒரு கிளறு கிளறுங்க. உப்புலாம் சரியாக இருக்குது. காரம்லாம் உங்களுக்கு காரமும் உப்பும் கூட்டியும் குறைச்ச உங்கள் இஷ்டம் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. லெமன் ஊறுகாய். முன்னாடி வந்து லெமன் ஊறுகாய் ஒன்று போட்டிருக்கேங்க. இப்போ லெமன் ஊறுகாய் ரெண்டு. இது வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த லெமன் ஊறுகாய் ஒரு வருஷம் வரைக்கும் வீணாகவே போகாது. இந்த லெமன் ஊறுகாய் நம்ம ஹோட்டல்லாம் வைக்குவாங்க பாருங்கள், அதேமாரியே இருக்கும் ஊறுகாய் டேஸ்ட்லாம். இப்போ வந்து ஒரு பாட்டிலில் தான் நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கை படாமல் நம்ம யூஸ் பண்ணணும். இதை வந்து வேவிச்செல்லாம் போடுவாங்க பாருங்கள். வேவிச்செல்லாம் போடாமல் இதை அப்படியே உப்பில் அரிஞ்சு போட்டு அப்படியே குலுக்கி வைக்க வேண்டியதாங்க. மூணு நாளைக்கு குலுக்கி வச்சுட்டு நம்ம காரப்பொடி போட்டுக்க வேண்டியதுதான். மிளகா இடிச்சும் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் தனியாக விற்கிது பாருங்கள் கடையில், சத்தி பொடி ஆச்சி ஆச்சி பொடியெலாம். அந்த பொடியை தனி பொடி வாங்கிக்கிட்டு நான் வந்து சத்தி பொடி தான் போட்டிருக்கேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு தயிர் சாதம் ரசம் சாதம்லாம் சூப்பராக இருக்குங்க. இந்த லெமன் பிக்கல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.